மாமா, பெரியவா சொல்லி பெசன்ட் நகர்ல ரத்னகிரீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் அந்த பிரதிஷ்டை பண்ணது, அதுல உங்களுடைய பங்கு என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம மெட்ராஸில் இதே பெசன்ட் நகரில் ரத்னகிரீஸ்வரர் கோவில்னு இருக்குது. அராளகேசி அம்பிகா சமேத ரத்னகிரீஸ்வரர்னு சுவாமி அம்பாளுக்கு பேர். இது வந்து நம்ம அதிபால்யமாக இருக்கிற போது இந்த பக்கத்தில் இருந்த ஜனங்கள்லாம் பெரியவாளை போய் பார்த்து இங்கே ஒரு கோவில் கட்டினா தேவலாம், பெரியவா அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டிருக்கா. அவள் சொன்னாலாம், இந்த சமுத்திரக்கரை வழியாகவே பார்த்துன்னு போங்கோ, அந்த பீச்சு கரையாகவே போனாக்க அங்கே ஒரு லிங்கம் இருக்குது, பார்த்து உங்களுக்கு அம்பிடும், அதை வாங்கி பிரதிஷ்டை பண்ணிங்கோ அப்படின்னு சொல்லிவிட்டா முதல்ல. அப்புறம் இவாள்லாம் நீள தேடின்ட்டு போகிறா, எல்லாருமா சேர்ந்து நமக்கு சுவாமி எங்கே கிடைப்பாருன்னு போயிட்டு இருக்கிற போது அங்கே மீனவர்கள்லாம் என்ன தேடிட்டு போகிறீங்க, இப்போ நிறையா பேர் போகிறீங்களே, என்ன சமாச்சாரம்னு கேட்டிருக்கா. சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கார், ஒரு லிங்கம் இங்கே இருக்குன்னு, அது பார்த்துன்னு போகிறோன்னா. அவள்லாம் சொன்னா, இதுதானா பாருங்கோ அப்படின்னா, இங்கே இதுதானா பார்க்கறது இல்லை, நீ கொடுத்தேன்னா எடுத்துன்னு போய்ட்டேன்னுட்டான். அவ்வளோதான். அவள் சொன்னபடி ஒரு பானம், அந்த பானத்தை எடுத்துன்னு வந்து எல்லாருமா சேர்த்து ஒரு பையில் போட்டு எடுத்துன்னு வந்து நேராக பெரியவாள்கிட்ட கொண்டு காமிச்சு, பெரியவா சரி இதை மேற்க பார்த்து பிரதிஷ்டை பண்ணுங்கோ அப்படின்னு. அந்த வருஷம் சிவராத்திரி, அந்த சிவராத்திரி அன்றைக்கி அதை ஒரு கூரையை போட்டு பிரதிஷ்டை பண்ணிவிட்டா. அதன் பிறகு விதிவத்தான கும்பாபிஷேகங்கள்லாம் ஆவடையார் பண்ணி அதுக்கு பிரம்ம பீடம் விஷ்ணு பீடங்கள்லாம் பண்ணினா. அந்த சமயத்தில் பெரியவாள்கிட்ட போய் கேட்டால், வரி பகவான் கிடச்சுட்டார், அவருக்கு பேர் வைக்கணுமே அப்படின்னா, ரத்னகிரீஸ்வரர்னு பேர் வை, இங்கேருந்து ஐயர் மலைக்கு போங்கோ திருச்சிராப்பள்ளிக்கிட்ட, அங்கே சுவாமி அம்பாளும் இதே பேரோட இருக்கா, அங்கே எப்படி ரூபம் இருக்கோ அதே ரூபத்தில் அம்பாளுக்கு பண்ணி கொண்டு வச்சுருங்கோ அப்படின்னு சொல்லி இங்கே மேற்க பார்த்து வைக்கணும், மேற்க தான் ஸ்மசானம் இருக்குது, பகவான் அதை பார்த்துன்னு இருக்கணும், அதனால் அப்படித்தான் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. அதில் முதல் பிரதிஷ்டை பணாயூர் நாராயண சாஸ்திரின்னு ஒரு ஸ்ரீவித்யாபாஸ் பெரியவர், அந்த பெரியவர் தான் அதை முதல்ல பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அடுத்து 3 பிரதிஷ்டை அடியினால் அப்படி நடந்தது. அந்த கோவில் தான் இந்த சகஸ்திர கலச அபிஷேகம் சுவாமிக்கு 1000 கலசங்கள் பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு வேண்டிய ஜப்பம் ஹோமங்கள்லாம் பண்ணி அதன் பிறகு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது. அதுபோல் 2 தடவை நடந்திருக்கு. அதிருத்ரம், சகஸ்ரச்சண்டி, சம்பூர்ண சஹஸ்ர சண்டி எல்லாமே இந்த பெசன்ட் நகரில் ரத்னகிரீஸ்வரர் கோவிலில் நிறையா நடந்துட்டுருக்கு. இன்னமும் ஆடி மாத ஆஷாடோத்சவம்னு ஒன்று வச்சுண்டு பலவிதமான ஸ்ரீவித்யா மந்திரங்கள்லாம் எடுத்து எல்லாம் ஜபம் ஹோமம் எல்லாம் பண்ணி சிறப்பாக அம்பாளுக்கு அபிஷேகங்கள்லாம் நடக்கிறது. அந்த அபிஷேகம் ஆன மறுநாள் அம்பாளுக்கு வளைகாப்பு நடக்கும். இது ஆடிப்பூரோத்சவமாக வச்சுண்டு பிரதி வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சகஸ்ர கலச அபிஷேகம்ங்கிறது பம்பாய் சங்கர மடத்தில் ஆச்சாரியாளுக்காக பண்ணியிருக்கோம். அதுபோல் அங்கேயே ஆஸ்திக சமாஜம்னு ஒரு ராமர் கோவில் இருக்குது. அங்கேயும் இதேமாதிரி சகஸ்ர கலசாபிஷேகங்கள்லாம் பண்ணியிருக்கோம். இதில் அந்த சங்கர மடம்னு பம்பாயில் மட்டுங்காங்கிற இடத்துல இருக்குது. அந்த சங்கர மடமும் அப்படி தான் ஒரு சின்னதாக ஒரு இடத்துல கீழாக இருந்தது. ஒரு 10 பேர் உட்காரலாம் அப்படி தான் இருந்தது. அவள் பக்தாள் நிறையா நிறையா வர வர கொஞ்சம் பெருசாக கட்டினா தேவலாம் அப்படின்னு தோணி எதிர்த்தாப்பில் இருந்த சீனிவாசா பில்டிங்னு இருந்ததை ஒரு பக்கத்தை வாங்கி அங்கே கோவில் கட்ட ஆரம்பித்தா. அந்த கோவில் கட்ட ஆரம்பித்த டயத்தில் பக்தாள்லாம் பெரியவாள்கிட்ட வந்தால், மகாசுவாமிகள்கிட்ட மடம் கட்ட ஏற்பாடு ஆகிட்டுருக்கு. பெரியவா இந்த கல்லெல்லாம் செங்கல்ல கொண்டு வந்து பெரியவாகையால் தொட்டு வாங்கி எடுத்துன்னு போகிறதுக்காக எடுத்துன்னு வந்தா, எப்படி கட்ட போகிற அப்படின்னா, இதே மாதிரி அவளுக்கு மேற்க பார்த்து கட்டு, ராஜகோபுரம் வச்சு கட்டு அப்படின்னு சொல்லியிருந்தா. அதுபோலவே அந்த பக்தாள் எல்லாருமா சேர்ந்துட்டு பெரியவாளுக்கு கட்டி ராஜகோபுரம் கட்டி அந்த விதிவத்தா அந்த கும்பாபிஷேகம்லாம் பண்ணி எல்லாம் பண்ண. கும்பாபிஷேகத்துக்கு பெரியவாளை கூப்பிடணும்னு எல்லாருமா சேர்ந்து வந்தா. நான் சொன்னேன், ஏன் கட்டிட்டேன், படங்கள்லாம் கொண்டு காமிச்சாவா, ஃபோட்டோலாம் கொண்டு காமிச்சா. எல்லாம் இருக்கட்டும், தமிழ் தேசத்தில் தான் நான் இருந்துன்னு இருக்கேன், அதெல்லாம் மகாராஷ்டிர தேசம், உங்கள் ஊர் சுவாமிகள் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னார். இல்லை துவாரகா மடத்தில் இருக்கார் அப்படின்னா, அவரை தான் பிடிச்சுங்க எல்லாருமா. உங்கள் ஊர் கும்பாபிஷேகம் நடந்தால் அவர் தான் வரணும், கர்நாடகா கும்பாபிஷேகம் நடந்தால் கர்நாடகா தேசத்தில் உள்ள வரணும், தமிழ் தேசமாக இருந்தால் நான் வருவேன். அதனால் நன்னா கட்டியிருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவளை கூட்டு வந்து விட்டேன்னா இன்னும் சந்தோஷம் எனக்கு அதிகமாக போயிடும்னுட்டா பெரியவா. கடைசியில் அதே மாதிரி குமாரகிருஷ்ணர்னு இருந்து எல்லாம் பண்ணி நடத்திட்டு இருந்தார். அவர் நேராக அங்கே போனார். எங்கே வந்தேன்னு அவள்லாம் கேட்டால், மாதிரி கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கணும், நாங்களாக வரல, எங்கள் சுவாமிகள் மகா சுவாமிகள் சொன்னார், நாங்கள் வந்திருக்கோம், அவருடைய ஆக்ஞையினால் உங்களை கூப்பிட்றதுக்கு வந்திருக்கோம், நீங்கள் வந்து எனக்கு கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னார். அவ வாக்குக்கு அடுத்த வாக்கு கிடையாது, நாங்கள்லாம் வந்துடுறோம்னு விட்டாவா. உடனே வந்து அவள் தான் இருந்து கும்பாபிஷேகம் பண்ணி வச்சு எல்லாம் அழகாக ரொம்ப நன்னா பண்ணினா. அதே போல் இன்னமும் ரொம்ப நன்னா நடந்துட்டு இருக்கு. பெரியவாளுடைய வாக்கு அது மாதிரி நன்னா நடக்கிறது.
மாமா, நீங்க ஸ்ரீ